அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் எனக்கு டெஸ்டெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா காலையில் டிஃபன் சாப்பிட்டு மறுபடியும் எக்ஸ்ரேலாம் எடுக்கணுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காக நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ என்னை பார்த்து ஒருத்தர் சிரிச்சுட்டே வர மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஆனால் அவங்க இருக்காது அப்படின்னு நானும் அவங்களையே பார்த்துட்டே இருந்தேன். அப்போ அவங்க கிட்ட வர வர கண்டுபிடிச்சிட்டம்மா, ஆன்ட்டி வராங்க பாரு அப்படின்ட்டு சொல்லிட்டேன். அவங்க யாருன்னா, நான் ஹாஸ்டல் படிக்கும்பொழுது அங்கே ஒர்க் பண்ண வந்தாங்க. அவங்க என்னை போல இருக்கிற பசங்களெல்லாம் குளிக்க வைக்கிறது, தலை வாரி விடுறது எல்லாமே அவங்க செய்வாங்க. அது போல தான் இந்த ஆன்ட்டியும். நான் ஆறாவது படிக்கும் பொழுது தான் அவங்க வந்து ஒர்க்கில் ஜாயின் பண்ணாங்க. ஒர்க்கில் ஜாயின் பண்ண அன்னைக்கே எல்லாருக்கிட்டையும் பசங்களை பற்றி அவங்கவுங்க பேர் ஊரெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், அம்மாவுடைய ஊருக்குன்னு சொன்னேன். எங்கள் அப்பா ஊரு கேஜிஎஃப் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். கேஜிஎஃப்ல எனக்கும் ரிலேஷன்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு அந்த ஆன்ட்டி சொன்னாங்க. அவ்வளோதான். அப்படியே வந்து நாங்கள் ஒரு ஒரு நாளும் பேச ஆரம்பிச்சு அது ஃப்ரெண்ட்ஷிப்பு, அக்கா தங்கச்சி அந்த உறவு போல் ஆயிடுச்சு. ஆன்ட்டியும் எனக்கு வந்து ஏதாச்சும் இப்போ சாப்பாடுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ஒரு பிரியாணினா எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. கஞ்சி நான் கேட்டனாலும் இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்க. அவங்க காஃபி, பிளாக் காஃபி எல்லாம் போட்டாங்கன்னா எனக்கு அவங்க டம்ளர்லேயே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம். ஆன்ட்டி எங்காச்சும் வெளியெல்லாம் போனாங்கன்னா எனக்கும் பூ வாங்கிட்டு வர்றது, எனக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது, இவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. அப்பாக்கிட்டேயும் நான் சொல்லியிருந்தேன், அப்பா இவங்க நம்ம ஊரு தானா அப்படின்ட்டுன்னு. அதனாலேயே அம்மாவும் அப்பாவும் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசிட்டு போவாங்க. ஜெயாவை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு எப்போ வந்தாலும் சொல்லிட்டு போவாங்க. அப்படி அப்படியெல்லாம் இருந்தேன். ஆனால் நான் அவங்கள எல்லாரையும் விட்டுட்டு நான் வீட்டுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆன்ட்டியை அவ்வளோ நாள் கழிச்சு பார்த்து கூட நான் சரியா பேசவே இல்லை. எங்கே ஹாஸ்டலுக்கு மறுபடியும் வந்துருன்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்கன்ட்டு சைலண்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஆன்ட்டி கொஞ்ச நேரம் பேசிட்டு, பத்திரம் உடம்பு பார்த்துக்க, ஒழுங்காக சாப்பிடு, நான் ஆன்ட்டிக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ட்டி போயிட்டாங்க. அப்புறம் அம்மா கிட்ட நான் சொன்னேன், அம்மா இனிமேல்ட்டு நம்ம இந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரக்கூடாது. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், ஆனால் என்ன பார்த்த டாக்டர் இங்கே இல்லை. இப்போ எக்ஸ்ரே எடுத்துட்டு நம்ம வேஸ்ட்டு தானம்மா, எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. கேட்டால் உங்களுக்கு நேத்தே வந்திருக்கணும் அது இதுன்னு எதையோ சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க.
அதாலே நான் சொல்லிட்டேன், இனிமேல்ட்டு நம்ம ஊர்லேயே ஊசி கூட போட்டுக்கலாம், இங்கெல்லாம் வர வேணாமா அப்படின்ட்டு சொன்னதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க, நீ நல்லா சாப்பிட்டீனாவே போதும், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரவே தேவையில்ல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி இப்படியே என்னுடைய நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. வலி வரும், அதே போல் சர்க்கரை தண்ணி குடிப்பேன், இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இதுதான். ஆனால் நாங்கள் வேலூர் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகிறத ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்னுடைய பெரிய தங்கச்சிக்கும் கல்யாண வயசு வந்துச்சு. ஒவ்வொருத்தராக மாப்பிள்ளையும் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க. என்னுடைய பெரிய தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பத்துல இருந்து தான் வருவாங்க. அஞ்சு ஆம்பளை பசங்க, அவங்களுக்கு தான் சின்ன மருமகளா போற மாதிரி தான் வருவாங்க. ஆனா வரேன் எல்லா பேரு எல்லாமே கேட்டுட்டு போவாங்க. மறுபடியும் வரோன்னு சொல்லுவாங்க, ஆனா வரமாட்டாங்க. அப்போ அம்மாவுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் இந்த பொண்ணுக்கு வரவங்கெல்லாம் இப்படி போயிட்டே இருக்காங்க, வரவே மாட்டேன்றாங்க. எங்க அம்மாவுக்கு என்னன்னா, நம்ம இருக்கும்பொழுதே பசங்களுக்கு எல்லாருக்குமே கல்யாணம் முடிச்சிடணும். அம்மாவுக்கு சுகரு, நானும் இது போல நடக்காம இருக்கேன். என்னோட அப்பாவுக்கும் கை முகம் காலெல்லாம் வந்து லைட்டா அப்போ குட்டி குட்டியா ஒயிட்டா இருந்துச்சு கை கால் முகத்துலலாம். இதனாலேயே அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பயம், நம்ம பொண்ணுங்களை கல்யாணம் யாரும் பண்ணிக்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது போல ஒரு டைம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நான் உள்ள ரூம் உள்ள இருந்தேன். அம்மாவும் அக்காவும் பேசிட்டு இருந்தாங்க. ஜன்னலுக்கு அந்த பக்கமா படியாண்டா அம்மா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க அக்கா கிட்ட. என்னன்னே தெரியல, ஏன் இப்படி எல்லாம் போகுதுன்னு எனக்கு தெரியலன்னு. அப்ப அக்கா சொல்லுச்சு, அம்மா நான் சொல்றேன்ட்டு கஷ்டப்படாத, நம்ம ஜெயாவும் சித்தப்பாவும் இது போல இருக்கிறதாலதான் யாருமே தங்கச்சிய கட்டிக்க மாட்டேன்றாங்க போல இருக்கு அப்படின்னு. எனக்கு என்னன்னே சொல்றது தெரியலம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் இந்த பக்கம் இருக்கிறேன்றது தெரியாம எங்க அக்காவும் அம்மாவும் பேசிட்டாங்க. அன்னைக்கு நைட்டெல்லாம் நான் யோசிச்சேன், நம்மளாலதான் வந்து நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது போல இருக்கு, நம்ம நடக்கலன்ட்டு யாருமே தங்கச்சி ஏத்துக்க மாட்டேன்றாங்க, அப்பாவுக்கும் கையிலலாம் குட்டி குட்டியா இருக்கு அப்படின்னு அந்த ஒயிட்டா இருக்கு, அதனாலதான் நம்ம தங்கச்சியை கட்டிக்க மாட்டேன்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் யோசனை ஜாஸ்தி ஆயிடுச்சு. வலியெல்லாம் அதிகமா வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஹாஸ்டல்லையே இருந்திருக்கலாம் போல இருக்கு, இதெல்லாம் தெரியாதே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோமே அப்போ அப்படின்ட்டு யோசிச்சேன். ஆனா அப்பெல்லாம் ஹாஸ்டல்ல பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வீட்டுக்கு தான் அனுப்பிடுவாங்க.
எனக்கு என்னுடைய தங்கச்சிக்கு இது போல் வரனெல்லாம் வராமல் போகிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நான் என்னோட காதால் கேட்டுட்டேன், ஜெயாவும் இப்படி இருக்கிறதால தான் வரமாட்டேன்றாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.